ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் தயாராக இருந்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருப்பத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதம் பெற போகிறீங்க. இது வரைக்கும் பொறுமையாக இருந்திருப்பீங்க. பல நேரத்தில் கஷ்டமான சூழலில் கூட இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது உங்களோட கையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சது எல்லாமே சிறப்பாக செய்ய முடியுமா, இல்லை இன்னும் பிரச்சனை எது நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்கள் இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான கிரகநிலை அமைப்பு ஏற்பட்டிருக்குங்க. அந்த அமைப்பால் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்க அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். உழைப்புக்கு பலன் கிடைக்குமா, இல்லை இன்னுமே ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நீங்கள் பாருங்க, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பாருங்க மகாலட்சுமி தாயாரின் ஒரு பரிபூர்ணமான அம்சம் கொண்டவங்க. நீங்கள் சொன்னது நடக்கும், செய்கிற விஷயத்துல எல்லாமே சிறப்பான வேகம் இருக்கும். பின்னாடி வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறமை ரிஷபராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்படிப்பட்ட நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்யறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த ஒரு அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து ஏழு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களோட வேண்டுதல் பிரார்த்தனை விரைவில் நடக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் உச்சரிக்கவும் செய்யுங்க. மனசுல ஒரு நிம்மதி மகாலட்சுமி தாயாரின் அருளால உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதே போல் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை இப்போ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இவங்க நிறைய பேர் பாருங்கள், இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாக ஜாதகம் கணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான உயர்வை கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் கஷ்டத்தில் இருக்கிற ரிஷபராசிக்காரங்க உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் நீக்க இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது உங்களோட உழைப்புக்கும் உண்மைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்ச செயலுக்கு அங்கீகாரம் இல்லை, ஒரு பாராட்டு கூட இல்லை அப்படின்னு வருத்தப்பட்ட சூழல் எல்லாமே இப்போ மாறப்போகுது. உங்களோட உழைப்புக்கு அதிகமாக பலனும் இப்போ கிடைக்க போகுது. இது வரைக்கும் சிக்கலாக இருந்த விஷயத்த கூட இப்போ நீங்கள் ரொம்பவுமே சூப்பராக அந்த சிக்கல்ல இருந்து நீங்கள் நன்மையை பெற போகிறீங்க. சிக்கலாக இருந்த விஷயம் ஒவ்வொன்றா இப்போ நல்லபடியாக நடக்கும். அதே போல் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை தான். உங்கள் பொறுமை பாருங்கள், மிகப்பெரிய பலமாகவே இருக்கு இல்லையா? இதை அப்படியே தொடர்ந்து கடைபிடிங்க. கோபம் வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம். இந்த மாதம் இதெல்லாம் தவிர்க்கணும். அதே வெளியில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், வேலை விஷயத்தில் கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொடுக்குற வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதில் நல்ல பேருமே வாங்கலாம். நினச்ச ஒரு சம்பள உயர்வை கூட நீங்கள் இந்த மாதம் பெறலாம். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. இதே தொழிலில் வியாபாரம் ஈடுபட்டவங்களா இருந்தால் நிறைய கஸ்டமர்கள் விலகி போயிருப்பாங்க. இப்போல்லாம் அவங்க திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒப்பந்தம் நிறைய வரும். அதெல்லாம் சரி பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கையெழுத்து போடும்போது எல்லாம் சரி பார்த்துட்டு போடணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. இந்த மாதத்தோட முதல் பாதி நல்லா இருக்கு, ஆனால் இரண்டாம் பாதி அதை விடவே ரொம்பவுமே சாதகமாக இருக்குது.
தொழில் வியாபாரம் மட்டும் இல்லை, பண வரவு கூட ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நல்லா இருக்கு, சீராக இருக்கும். செலவு இருந்தாலும் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். கடன் தொடர்பான விஷயத்துல நல்ல தீர்வை எடுங்க. வீடு, வாகனம் இந்த மாதிரியான சேர்க்கையும் இருக்கு. ஒரு சிலர்லாம் வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். பெரும்பாலும் இந்த ஒரு விஷயம் நடக்குங்க. உங்க கூடவே இருந்து சூழ்ச்சி செய்ய சொந்தம் யாரு அப்படிங்கிறத நீங்க இப்ப கண்டுபிடிப்பீங்க. அவங்கள உங்களோட வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பீங்க. இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். கூட இருந்து குழி பறிச்ச உறவினர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசம் இருக்கு. அந்த நபரை உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்க செயல்பட்டா குடும்பத்துல இன்னுமே நல்ல ஒரு நிம்மதியை பெறலாம். கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவு நீங்குது. உங்களுக்கு இடையில நல்ல ஒரு புரிதலும் அதிகரிக்குது. அதே போல ரிஷபராசியில் இருக்கிற நீங்க இந்த திருமணத்துக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறீங்க, வரன் தேடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை நல்லபடியா ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நல்ல வரனும் கிடைக்கும். தொடர்ந்து முன்ன சொன்னோம் இல்லையா, அந்த தீபம் போடுறது வெள்ளிக்கிழமையில, அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நினைச்ச மாதிரி நல்ல வரன் விரைவில் உண்டாகும். அதே போல கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக தள்ளி போனவங்களுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால குழந்தை பாக்கியத்தையுமே நீங்க விரைவில் பெற முடியும். அது அடுத்து பாருங்க, உடல் நலம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை விஷயத்துலுமே வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால இந்த டென்ஷன் மாதிரியான பிரச்சனை இருக்கும். இதனால பாருங்க, இந்த உடல் அசதி, தூக்கம் கம்மியாக இருக்கிறது, இது போல பிரச்சனை மட்டும் இருக்கும். பெருசாக பாதிப்பு எதுவும் இல்லை. நீங்கள் இந்த உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிச்சாலே நல்லது. அதே போல் நிறைய தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் நடைப்பயிற்சி செய்யுங்க, இது ரொம்பவும் நல்லது. இந்த தியானம் யோகாலாம் செய்யுங்க, இதை தொடர்ந்து கடைபிடிங்க. இது மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லா இருக்கு. கடந்த காலத்தை பார்க்கும்போது இப்போ சிறப்பான யோகம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு இருக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான். வரக்கூடிய நல்ல விஷயத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க, கெட்ட விஷயத்தை தவிர்க்க பாருங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு எதையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. இப்போ பெரிய அளவில் முதலீடு போடுறதா இருந்தா வச்சுக்கோங்களேன், எல்லாம் சரியா இருக்கா, ஒரு விஷயத்துல கையெழுத்து போடணும் அப்படின்னா சரியா இருக்கான்னு பார்த்து பண்ணணும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு பெரிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் அதுக்கான ஒப்புதல் வாங்குங்க, கலந்து ஆலோசனை செய்யுங்க. நல்லது கெட்டது என்ன அப்படின்னு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி நீங்கள் பர்மிஷன் வாங்கி பண்ணுறது நல்லாயிருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆறாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினெட்டு, இருபத்தி நாலு, இந்த நாலு நாளுமே உங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக இருக்குங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலு நாளில் ஒரு நாள் செய்யுங்க, அது ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, இளஞ்சிவப்பு. இந்த ரெண்டு நிறமுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களா இருக்கு. நீங்க இந்த இந்த பொருட் இந்த கலர்ல இருக்கிற பொருட்களை ஏதாவது உபயோகம் செய்யற மாதிரி பார்த்துக்கோங்க தினந்தோறுமே. உங்க கர்ச்சிப்பு, உங்க பேகு, இந்த மாதிரி எந்த சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட சரி, அது இந்த ரெட் கலர்லேயோ ஒயிட் கலர்லேயோ யூஸ் பண்ணுங்க. இதுவுமே கொஞ்சம் நல்ல விஷயத்தை ஈர்த்து தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தா அது வந்து ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெறணும், காரியத்தடை எதுவும் வரக்கூடாது, தொட்டது துலங்கணும், நினைச்சது நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாகவும் செய்யுங்க. அது என்னன்னா முன்பு சொன்னோம்ல அதுதான் வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் வழிபாடு. இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான வழிபாடாக இருக்கும். ஏன்னா நீங்கள் லட்சுமி தேவியின் கடாட்சம் கொண்ட ராசி, அதனால நீங்கள் வெள்ளிக்கிழமை லட்சுமி தே தாயாரை வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. வருமானம் மெதுவாக இருந்தாலும் நிலையான வருமானமும் அது அமையும். வெற்றி அனைத்து வகையிலும் வந்து சேர தாயாரின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க பாருங்க, பெரும்பாலும் உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்கிற மாதிரி தான் அவங்களோட இருப்பிடமே இருக்கும். இது நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எது வேணாலும் சரிங்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுறதுனால நல்ல விஷயமாவே நடக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து கோபத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க. எதிரில் இருக்கிறவங்களோட செயல்கள் அப்படிங்கிறது தேவையில்லாமல் உங்களுக்கு டென்ஷனையும் கோபத்தையும் உண்டாக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு கோபப்படாமல் நிதானமாக உங்களோட செயல்களை கடைபிடிங்க, நல்லதை பெறுவீங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்களேன், சக போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, கூட வேலை செய்கிறவங்க, சக தொழிலாளி, கூட வேலை செய்கிற வியாபாரி, இவங்க இவங்களாலையுமே சில டென்ஷன் வர மாதிரி இருக்கும். உங்களோட வேலையை பார்த்து அவங்களாம் பொறாமப்படுற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இதை கண்டுக்காம உங்களோட பணிகளில் முழு மூச்சா கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாங்க. அவங்க நம்மளை பார்த்து செய்கிறாங்க, அவங்கள பார்த்து நம்மளை ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு கோவப்படாதீங்க. இதை பெரும்பாலும் தவிர்க்க பாருங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இப்போ நீங்கள் ஒரு பொருளை வச்சு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளை நல்ல தரமான பொருட்களாக வாங்கி வைங்க. அதுதாங்க இன்னுமே உங்களுக்கு பேரை நல்லா அதிகப்படுத்தி தரும், நிறைய வாடிக்கையாளர்களுமே கவர்ந்து கொடுக்கும். அதே போல் நிறைய சலுகைகளை கொடுங்க. உங்கள் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்பொழுது நல்லா அன்பாக பேசுங்க. இதையுமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு இருக்குது. முடிஞ்சால் இந்த ரிஷபராசிக்காரங்க பாருங்க, உங்கள் குடும்பத்தோட இந்த மாதம் உங்கள் குலதெய்வ கோவில் சென்று வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டம் ரொம்பவுமே நல்லாவும் இருக்குது. சின்ன சின்னதாக பாதிப்பு வரும், ஆனால் அதையுமே உங்கள் தைரியத்தால் முடிச்சிடுவீங்க. ஆனால் உங்கள் குலதெய்வ வழிபாடை குடும்பத்தோடு இந்த மாதம் செய்யறதுனால பாருங்க, நல்ல ஒரு தெய்வீக கடாட்சத்தை நீங்கள் பெறுவீங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தால் அந்த நபர் அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வையும் நன்மையும் நிச்சயமாக பெற முடியும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளுமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கு. அதனால தான் சொல்கிறோம்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செய்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். அது இன்னுமே நன்மையை உருவாக்கி தரும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்கள், உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதையுமே நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தின் அருளால் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழக்கூடிய அமைப்பை பெற்று சிறப்பான உயர்வு பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வந்து ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க, இது போல் ராசி பலனை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருங்க ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். இதுபோல் அனைத்து ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்குது, என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற பதிவை நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பமானவங்க என்ன ராசி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பதிவு அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.